ஒரு ஆசிரமத்தில் ஒரு துறவி இருந்தார். அந்த துறவிகிட்ட ஒரு அம்மா என்ன செய்கிறாங்க, தன்னுடைய மகனை கூப்பிட்டு போகிறாங்க. துறவி ஏம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, சாமி என் பையன் வந்து அதிகமாக சர்க்கரை சாப்பிட்டுட்டே இருக்கிறான், அவனுக்கு எதாவது அறிவுரை கூறி நீங்கள் வந்து சர்க்கரை சாப்பிட வேண்டாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு. உடனே துறவி யோசிச்சார். சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படின்னாரு. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அந்த அம்மா வந்தாங்க பையனை கூட்டிக்கிட்டு. உடனே துறவி சொன்னார் பையனை கூப்பிட்டு, தம்பி நீ சர்க்கரை சாப்பிடக்கூடாது தம்பி, சர்க்கரை அதிகமாக சாப்பிட்டோன்னு உடம்புக்கு கேடு, அதனால் சாப்பிடாத அப்படின்னு. பையனை சரிங்க அப்படின்னா. உடனே அந்த அம்மா பார்த்து, சாமி இதை சொல்கிறதுக்காக ஒரு வாரம் கழித்து வர சொன்னீங்க, இதை நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சு. அதுக்கு துறவி சொன்னார், அம்மா நீங்கள் அன்றைக்கி கூப்பிட்டு வந்தீங்க இல்லையா, அப்போ நானும் சர்க்கரை சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதனால் நான் சர்க்கரை சாப்பிட்டு இந்த பையனுக்கு எப்படி அறிவுரை கூற முடியும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதான் வள்ளுவர் சொல்கிறாரு, தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கப்பின் என் குற்றமாகும் உயிர்க்கு. முதலில் நம்முடைய குறைகளையெல்லாம் நீக்கிக் கொள்ள வேண்டும், பிறகு மற்றவருடைய குறையை பற்றி நாம் அலசி ஆராய வேண்டும். அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்களை எதிர்த்து போராடின தமிழ் பெண்மணி, வீர பெண்மணி வேலுநாச்சியார் சிவகங்கை சீமையில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. வெள்ளையர்களுடைய படையெடுப்பினால் அவங்க என்ன செய்கிறாங்க, கரூரில் போய் தஞ்சம் அடைகிறாங்க. படைகளை திரட்டணும், திரட்டினா தான் வெள்ளைக்காரனை அடிக்க முடியும். இப்போ கரூர் போய் தஞ்சம் அடைகிறாரு. கரூரில் கொஞ்ச நாள் இருக்கிறாரு. அப்போ வெள்ளைக்காரருக்கு சிம்ம சொப்பனமாக இப்போ விளங்குறாருன்னா ஹைதர் அலி. ஹைதர் அலி நமக்கு உதவி செஞ்சால் நம்ம எப்படி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரமங்கை வேலுநாச்சி நினைக்கிறாங்க. சரி, ஹைதர் அலிக்கு வந்து ஹைதர் அலிகிட்ட வந்து படை உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி படை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. உடனே கடிதம் எழுதுனா அந்த கடிதம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஹைதர் அலி இதை வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒன்றும் பதிலே சொல்லல. உடனே ரொம்ப நாள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுறாங்க. என்னடா கடிதம் கொடுத்தோமே ஹைதர் அலிகிட்ட இருந்து, ஹைதர் அலி பதிலே சொல்லாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அடுத்தது கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு மூணு பேர் ஹைதர் அலிக்கிட்ட போகிறாங்க. ஹைதர் அலி அவர் உட்காந்துருக்கார் மைசூரில். அங்கே போய் மூணு பேர் நிற்கிறாங்க முன்னாடி நின்று, இந்த மாதிரி வேலுநாச்சியார் அம்மா கடிதம் கொடுத்துட்டு இருந்தாங்க, நீங்கள் எந்த பதிலும் சொல்லிங்களாம்மா அப்படின்னு ஹைதர் அலி சொல்கிறாரு. ஏப்பா வேலுநாச்சியார் ஒரு பெண்மணி, அதுவும் கடிதம் கொடுத்துருக்குறாங்க, அவங்கள நம்பி நான் எப்படி படையை தர முடியும்? குதிரைப்படை வேறு கேட்டுருக்குறாங்க, காலாட்படை கேட்டுருக்குறாங்க, எப்படி தர முடியும் அப்படின்னு இந்த அம்மா இவர் ஹைதர் அலி சொல்கிறார். அப்போ உடனே அந்த மூணு பேர் நின்றுருந்தாங்க இல்லைங்களா, அந்த மூணு பேர் மூணு பேர் நடுவால் நின்று இருந்தவங்க முக்காடு தலையில் ஒரு முகமூடி மாதிரி போட்டிருக்காரு. அந்த முகமூடி எடுத்து காட்டுறாரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா தான், அவங்க தான் வீரமங்கை வேலுநாச்சி. ரெண்டு சைடு நின்று இருந்தவங்க யாருன்னா மருது சகோதரர்கள், சின்ன மருது, பெருது பெரிய மருது, தளபதிகள். அப்போ அதை பார்த்தோன்னே ஹைதர் அலி அப்படியே ஆச்சரியப்பட்டார், ஒரு பெண்மணிக்கு இவ்வளோ பெரிய வீரமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே படைப்பிரிவை கொடுத்து அனுப்புனார். அந்த படையை வச்சு வெள்ளை வெள்ளையர்களை அடித்து நொறுக்கினார் பாருங்க வீரமங்கை வேலுநாச்சி. அப்போது அவர்கள் நம் தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள் என்பதை நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது.
ஒரு ஊரில் ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழா வேடிக்கை பார்க்குறதுக்காக அப்பா என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பையனை கூப்பிட்டு போகிறார். இன்னும் திருவிழாவை சுற்றி பார்க்குறாங்க. திருவிழா ரங்கராட்டினம் ஆடுறாங்க, கொடராட்டம் ஆடுறாங்க, சர்க்கஸை பார்க்குறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க. சாயந்தரம் ஆயிடுது, ஒரு ஏழு எட்டு மணி ஆயிடுது. வயிறு ப பசிக்குது. உடனே அப்பா சொ பையன் சொல்கிற, அப்பா வயிறு பசிக்குதுப்பா, சரி ஏதாவது கடையில் வாங்கி கொடுங்கப்பா போண்டா பஜ்ஜி டீ எல்லாம் அப்படின்னா. உடனே ஒரு கடைக்கு போகிறாங்க. அந்த கடையில் போய் அவங்க அப்பா என்ன செய்கிறார், கூட்டம் நல்ல கூட்டமாக இருக்குது. அவங்க அப்பா என்ன செய்கிறாரு, ரெண்டு பஜ்ஜி வாங்குறாரு. பையனுக்கு ரெண்டு பஜ்ஜி, இவருக்கு ரெண்டு பஜ்ஜி வாங்கி சாப்பிட்றாங்க. மறுபடியும் ரெண்டு போண்டா வாங்குறாரு. ரெண்டு போண்டா பையனுக்கு கொடுக்குறாரு, இவனுக்கு ரெண்டு போண்டா சாப்பிட்றாரு. அப்போ பையன் அவங்க அப்பாவோட சட்டையை பார்க்குற, சட்டை கிழிஞ்சி கிடக்குது. அப்போ பையன் சொல்கிறான் அவங்க அப்பாட்ட, அப்பா சட்டை கிழிஞ்சிருக்குதுப்பா அப்படின்னா. சரி பரவாயில்ல விட்றா அப்படின்னு சொல்லிட்டு சரி மறுபடியும் ஒரு டீ ஒன்று வாங்குறாரு. உடனே டீயை வாங்கி பையனுக்கு ஒன்று கொடுக்குறாரு, இவர் ஒன்று வச்சுக்கிறாரு, குடிக்கிறாரு. இன்னும் எல்லாம் குடிச்சு முடிச்சிடறாரு. பயங்கரமான கூட்டம். அதனால் கடைக்காரர் என்ன செய்கிறாருன்னு எடுத்து எடுத்து கொடுத்துட்டு அவர் பாட்டில் அவர் வேலையை செஞ்சிட்ருக்காரு. உடனே கடைக்காரர் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னே கடைக்காரர்கிட்ட போய் பில்லுக்கு பணம் கட்டுறாரு. பையன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான் அதை. உடனே இப்போ கடைக்காரர் என்னங்க வாங்கினீங்க அப்படின்னா, இவர் மொத்தம் வாங்கினது ரெண்டு பஜ்ஜி ரெண்டு போண்டா பையனுக்கு, இவருக்கு ரெண்டு பஜ்ஜி ரெண்டு போண்டா இவருக்கு, மொத்தம் நாலு பஜ்ஜி நாலு போண்டா ரெண்டு டீ, இதானே கணக்கு. இதுக்கு கணக்கு சொல்லணும். ஆனால் இவர் சொல்கிறாரு, இந்தாங்க ரெண்டு பஜ்ஜி ரெண்டு போண்டாங்க ஒரு டீங்க. பையனுடைய கணக்கை அப்படியே விட்டார். இப்போ பையன் அதை வெளியிலேருந்து பார்த்து அப்படியே ஷாக் ஆகிட்டான். என்னடா இது அப்பா இப்படி ஏமாத்துறாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுடைய சட்டையில் மட்டும் கிழிசல் இல்லை, அவர் மனதும் கிழிசலாக இருக்கிறது என்று பையன் நொந்து போனான் போங்க. ஒரு பரீட்சை நடக்கிற ஹாலு, ஹாலுக்கு வெளியே பரீட்சை இன்னும் ஆரம்பிக்கலை. பரீட்சை ஆரம்பிக்க முன்னாடி மாணவர்கள் ரெண்டு பேர் உட்காந்துருக்குறாங்க. உடனே ஒரு மாணவன் வந்து இன்னொரு மாணவனை பார்த்து கேட்குறான், டேய் படிச்சிட்டியாடா, நல்லா படிச்சிட்டியா அப்படின்னா. அவன் படிச்சுட்டேன், எல்லா கேள்வியும் படிச்சிட்டேன் அப்படிங்கிறான். டேய் நல்லா எழுதுறா, ஒரு எழுத்து கூட தப்பு வரக்கூடாதுடா அப்படின்னா. சரி நான் நல்லா எழுதுவேன் அப்படிங்கிறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கேட்குறான், ஏன்டா படிச்சிட்டியாடா, எல்லா கேள்வியும் தெரியுமா, ஒரு மார்க் கேள்வியும் படிச்சிட்டியா, ரெண்டு மார்க் கேள்வி படிச்சிட்டியா அப்படின்னா. உடனே அவனும் ஆமாம் அப்படின்னு தலையாட்டுறான். அதை ஆசிரியர் பார்த்துக்கிட்டே வந்தார். என்னடா இவன் இவன் இவ்வளோ இவன் மேலே இவ்வளோ அக்கறையா, நண்பன்னா இப்படித்தான்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு கேட்டார். என்னோட தம்பி பரவாயில்லடா, உன்னுடைய நண்பன் படிச்சுட்டானா இல்லையான்னு நீ எவ்வளோ அக்கறையாக விசாரிக்கிற, இதான்டா தேவை அப்படின்னு. உடனே அந்த பையன் சொன்னாடா போங்க சார், அவனை பார்த்தா நான் காப்பி அடிக்கணும், ஏன்னா அவன் நல்லா எழுதுனா தான் நான் நல்லா எழுத முடியும் அப்படின்னு சொன்ன ஆசிரியர் அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிட்டார் பாருங்க. ஆனால் இதுக்கு நேர்மாறாக நிகழ்ச்சி ஒன்று சொல்கிறேன் பாருங்க. காந்தியடிகள் பரீட்சை எழுதிட்டு இருந்தார். ஒரு மூணாம் கிளாஸ் படிக்கிறப்போ பரீட்சை நடந்துட்டு இருந்து இங்கிலீஷ் பரீட்சை. அதில் வந்து எல்லா பசங்களும் காப்பி அடிச்சு எழுதிட்டு இருந்தாங்க. அப்புறம் காந்தியடிகள் வந்து காந்திக்கு தெரியாது, அவர் பேர் மோகன்தாஸ், மோகன்தாஸுக்கு தெரியாது. அவர் கெட்டில்னு ஒரு வார்த்தையை எழுத்து பிள்ளையோடு எழுதுறாரு. கேஇ டிடிஎல்இ கெட்டில், கெட்டில்னா தண்ணி ஊற்றுற கூஜான்னு அர்த்தம். உடனே அதை ஆசிரியர் பார்த்துட்டார். பார்த்துட்டு, டேய் தப்பாக எழுதிருக்கிறடா, பக்கத்துலையாவது பார்த்து எழுதுறா, நீ எழுதுனது தப்பு அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. அதுக்கு மோகன்தாஸ் சொல்கிறாரு, இல்லை எனக்கு தெரியலன்னா நான் காப்பி அடிக்க மாட்டேன், தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. அப்போ அந்த காலத்து மோகன்தாஸையும் இந்த காலத்தில் இப்போ நான் சொன்னேன் இந்த மாணவனை ஒப்பிட்டு பாருங்கள், என்ன வேறுபாடுன்னு உங்களுக்கே தெரியும்.
ஒரு ஆசிரமத்தில் ஒரு துறவி இருந்தார். அந்த துறவிகிட்ட ஒரு அம்மா என்ன செய்கிறாங்க, தன்னுடைய மகனை கூப்பிட்டு போகிறாங்க. துறவி ஏம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, சாமி என் பையன் வந்து அதிகமாக சர்க்கரை சாப்பிட்டுட்டே இருக்கிறான், அவனுக்கு எதாவது அறிவுரை கூறி நீங்கள் வந்து சர்க்கரை சாப்பிட வேண்டாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு. உடனே துறவி யோசிச்சார். சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படின்னாரு. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அந்த அம்மா வந்தாங்க பையனை கூட்டிகிட்டு. உடனே துறவி சொன்னார் பையனை கூப்பிட்டு, தம்பி நீ சர்க்கரை சாப்பிடக்கூடாது தம்பி, சர்க்கரை அதிகமாக சாப்பிட்டோம்னா உடம்புக்கு கேடு, அதனால் சாப்பிடாத அப்படின்னு. பையனை சரிங்க அப்படின்னா. உடனே அந்த அம்மா பார்த்து, சாமி இதை சொல்கிறதுக்காக ஒரு வாரம் கழித்து வர சொன்னீங்க, இதை நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சு. அதுக்கு துறவி சொன்னார், அம்மா நீங்கள் அன்றைக்கி கூப்பிட்டு வந்தீங்க இல்லையா, அப்போ நானும் சர்க்கரை சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதனால் நான் சர்க்கரை சாப்பிட்டு இந்த பையனுக்கு எப்படி அறிவுரை கூற முடியும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதான் வள்ளுவர் சொல்கிறாரு, தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கப்பின் என் குற்றமாகும் உயிர்க்கு. முதலில் நம்முடைய குறைகளையெல்லாம் நீக்கிக் கொள்ள வேண்டும், பிறகு மற்றவருடைய குறையை பற்றி நாம் அலசி ஆராய வேண்டும். ஒரு காதலனும் காதலியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ காதலன் வந்து காதலிட்ட கேட்குறான், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. காதலி என்ன சொல்கிறான்னா, உங்கள் அம்மா அவனுடைய இதயம் வேணும். அதாவது அந்த அம்மா சொ காதலி சொன்னது என்னன்னா, இதயத்தில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் காதலன் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறான். ஓ, இதயத்தை தான் இவன் கேட்குறாளாட்டிருக்குது அப்படின்னு நினச்சி உடனே நேராக ஒரு கத்தி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவை குத்தி அந்த இதயத்தை எடுத்து ஒரு தட்டில் வச்சு கொண்டு வரான். கொண்டு வேகமாக வர்றப்ப இதயம் துடிக்குது, அப்படியே ரத்தத்தில் சிந்து துடிக்குது. அப்போ தட்டில் எடுத்து வேகமாக ஒடியாரான் காதலிட்டதை காட்டணும் அப்படின்னு. வர்றப்ப கல் தடிக்கிட்டு கீழே விழுந்துட்றான். அப்போ இதயம் தட்டோட கீழே விழுந்தது. அப்போ இதயம் துடிச்சிக்கிட்டே சொல்லுதாம்மா, தம்பி பார்த்து போகக்கூடாதாப்பா, எப்படி அடிபட்டுருச்சா அப்படின்னு கேட்குதான். இதுதாங்க பெத்த தாயோட உள்ளம். நமக்கு எத்தனை சொந்த பந்தங்கள் இருந்தாலும் அம்மாவுக்கு இணையாக யாருமே இருக்க மாட்டாங்க. வீட்டில் அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி எல்லோரும் இருப்பாங்க. இவங்களில் முதன்மையாக நிற்கிறவர் யாருன்னா அம்மா தான். ஒரு சின்ன பையன் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான். வர்றப்ப பயங்கரமாக மழை பிடிச்சிக்குது. அவன் பார்க்குறான், ரொம்ப நேரம் மழை பெய்யுது. சரி வேறு வழி இல்லாமல் நனைஞ்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு உள்ளே நுழைஞ்சோடனே அவங்க அப்பா அவனை பார்க்குறாரு. ஏன்டா மழை நின்னோன்னு வரலாமாடா, ஏன்டா அப்படி வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டுறாரு. உடனே அவங்க அக்கா வந்து பார்க்குறாங்க. ஏன்டா மழை வரும் தெரியுமில்ல, ஒரு குடை எடுத்துகிட்டு போகலாமில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவங்க அந்த பையனை திட்டுறாங்க. இன்னும் அவங்க அண்ணன் வர்றாரு. ஏன்டா டேய் புத்தக பையில நினச்சி வச்சிருக்கிறியே, எப்பட்றா படிப்ப அப்படின்னு அந்த பையனை திட்டுறாரு. அப்போ அவங்க அம்மா உள்ளேருந்து ஒரு துண்டோட ஒடியாந்து அந்த பையனோட தலையை தொடச்சிக்கிட்டே சொல்கிறாங்க, அட இந்த பாழா போன மழை வந்து என் பையன் தலையை நினச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மழையை திட்டுறாங்க பாருங்க. அதுதாங்க தாய். இந்த அன்னையர் தினத்தில் கருணை உள்ளம் கொண்ட அன்னை தெரசா அவர்களும் நமக்கு ஒரு அன்னை தான். அவங்க வந்து ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக நிதி வசூல் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய பணக்காரரை போய் பார்க்குறாரு. பணக்காரரை பார்த்து, ஐயா நான் வந்து ஏழைகளுக்கு ஒரு க ட்ரஸ்ட்டு வச்சுருக்கிறேன், அவங்களுக்கு உதவி செய்ய ஏதாவது பொருள் உதவி கொடுத்து உதவுங்களா அப்படின்னா அவர் ஏதோ டென்ஷனில் இருந்திருக்கார். உடனே அவர் தூ அப்படின்னு சொல்லிட்டு கையில் துப்புறாரு அந்த அம்மா கையில். அந்த அம்மா கையை நீட்டணும்னு கை துப்புறாரு. இன்னும் அந்த அம்மா கையை வாங்கி தொடச்சி தொடச்சிட்டு அவங்க சொல்கிறாங்க, இதை நீ நான் வச்சுக்கிறேன், இப்போ நீங்கள் துப்புனீங்களே இதை நான் வச்சுக்கிறேன், என்னுடைய ஏழைகளுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த செல்வந்தர் அப்படியே கண்ணில் தண்ணி விட்டுட்டு செல்வத்தை அள்ளி கொடுத்தார். இவங்க தாங்க உண்மையான அன்னையர்கள். மராட்டிய மாவீரன் வீர சிவாஜியை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் வந்து மிகப்பெரிய வீரராக வருவதற்கு காரணமே அவங்க அம்மாவும் அவருடைய ஆசிரியரும் தான். சின்ன வயசாக இருக்கிறப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்களாம், ராமாயண கதைகள், மகாபாரத கதைகள் போன்ற வீர தீர கதைகளெல்லாம் சொல்லி தான் அந்த சிவாஜி வீர சிவாஜியாக மாற்றினாங்க. அந்த வீர சிவாஜி தான் அவுரங்கசீப்பையே கடைசி வரல எதிர்த்து திணறடிச்சார். அப்போ அவ்வளோ பெரிய வீரனை உருவாக்கிய பெருமை அவங்க அம்மாவை சார். காந்தியடிகள் வெளிநாடு போகிறாரு, வக்கீலுக்கு படிக்கிறதுக்கு இங்கிலாந்து போகிறாரு. அப்போ அவங்க அம்மா வந்து மூணு சத்தியம் வாங்கிக்கிறாங்க. முதல் சத்தியம், மது அருந்த மாட்டேன். ரெண்டாவது சத்தியம், புலால், அதான் கறி சாப்பிட மாட்டேன். மூணாவது சத்தியம், பெண்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன். இந்த மூணு சத்தியத்தையும் இந்த அம்மா வாங்கிக்கிறாங்க. அந்த மூணு சத்தியந்தாங்க அவரை நமக்கு மிகப்பெரிய காந்தியாக, மகாத்மா காந்தியாக, மோகன்தாஸை மகாத்மாவாக மாற்றியது அந்த அம்மாவுடைய சத்தியம்தான். அதனால தான் அவர் பிற்காலத்தில் சொல்கிறாரு, கடவுள் வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்க முடியாது என்பதற்காகத்தான் அந்த வீட்டில் தாயை படைத்தார் அப்படின்னு. அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அம்மா தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சொத்து. இப்போ உலகத்திலேயே அதிக கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சது யாருன்னா சர் தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் சின்ன வயசில் அவருக்கு வந்து வேலைக்கு போய் ஒரு அதிகாரி கன்னத்தில் அரையிறாரு, காது கேட்கல. ஒரு பள்ளிக்கூடம் போகிறாரு, பள்ளிக்கூடம் போய் சேர்றாரு. சேர்ந்தோன்னே அந்த பள்ளிக்கூடத்தில் எதுக்கு எடுத்தாலும் அவர் கேள்வி கேட்டுட்டே இருப்பார். இப்போ அது ஆசிரியருக்கு பிடிக்கல. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்டால் அவர் எப்படி பாடம் நடத்துவார்? அதனால் அவர் ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டர் எழுதி இதை கொண்டு உங்கள் அம்மாட்ட கொடுத்துரு அப்படின்னா உடனே அவங்க அம்மாட்ட கொண்டு அந்த தம்பி கொடுக்குற அப்படி எடிசன். அவங்க அம்மா அதை வாங்கி படிக்கிறாரு. படிச்சுட்டு அதை உள்ளே வச்சிட்றாரு. இந்த பையன் கேட்குறான், என்னம்மா எழுதியிருக்காரு வாத்தியார் என்னை பற்றி அப்படின்னு. அந்த அம்மா சொல்கிறாரு, உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளி நீ தான் தம்பி எழுதியிருக்காரு, அதனால் நீ வந்து பள்ளிக்கூடம் வந்து வர வேண்டாம், நீ நூலகத்துக்கு போய் அறிவு வளர்த்துக்க அப்படின்னு எழுதியிருக்காரு அப்படின்னு. உடனே எடிசன் வந்து சரி இனிமேல் நான் பள்ளிக்கூடம் போகல, நான் நூலகத்துக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நூலகத்துக்கு போனால் அப்போ இடையிடையே சின்ன சின்ன வேலைலாம் செஞ்சார். தன்னுடைய அறிவாற்றலை வளர்த்து மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய மின்சார பல்பை கண்டுபிடிச்சது அவர் தான், திரைப்படத்தை கண்டுபிடிச்சது அவர் தான். இது மாதிரி எண்ணற்ற ஆயிரத்தி முந்நூறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறார். பிற்காலத்தில் அவருடைய அண்ணா அம்மா இறந்து விடுகிறார். அப்பொழுது அவர் வைத்திருந்த ஒரு பீரோவை எடுத்து சுத்தம் செய்யலான்னு பார்க்குறப்போ அவர் வைத்திருந்த டைரியிலிருந்து அந்த கடிதம், ஆசிரியர் எழுதுகிற கடிதம், அந்த கடிதம் கிடைக்கிறது. அதை எடுத்து படித்து பார்க்குறாரு. அந்த கடிதத்தில் ஆசிரியர் எழுதியிருக்காரு, உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள் உன்னுடைய மகன், ஏன்னா அவனுக்கு அறிவே கிடையாது, அதனால் ம அவனுடைய மூளை வளர்ச்சி கம்மி, அதனால் அவனை பள்ளிக்கூடம் அனுப்ப வேண்டாம், அவனை வீட்டிலேயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் அவர் எழுதியிருக்கார். இதைத்தான் அந்த தாய் படித்துவிட்டு இதை தன்னுடைய மகனுக்கு சொன்னால் எங்கே மனம் விட்டு விடுவானோ வருந்துவானோ என்று வருந்திதான் அவனுக்கு அந்த பே பெற்றோர் சொல்லியிருக்கார், அம்மா உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளி நீதான் மகனே என்று. அப்பொழுதுதான் எடிசன் உடனே ஒரு டைரியில் எழுதினார், உலகத்திலேயே மனநிலை சரியில்லாத என்னை கூட ஒரு பெரிய விஞ்ஞானியாக்கிய பெருமை என்னுடைய தாயையே சாரும் என்றார். இத்தகைய தாய் பெற்ற தாய் தந்தையருக்கு இந்த நன்னாளிலே நாம் நன்றியுடையவர்களாகவும் மதிப்புடையவர்களாகவும் நடந்து கொள்வோம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு மெக்கானிக் செட்டு, பஸ்ஸு மெக்கானிக் பண்ணுற இடம். பஸ்ஸு டிரைவர் என்ன பண்ணுவார், டெய்லி சாயந்தரம் எல்லாம் ஷிஃப்ட்டு முடிஞ்சோன்னே பஸ்ஸை கொண்டு அங்கே நிறுத்தணும். நிறுத்திட்டு பஸ்ஸில் என்ன குறை குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத ஒரு நோட் நோட்டில் எழுதி வைக்கணும். உடனே அவர் எழுதி வச்சுட்டு வந்துட்டார் பஸ்ஸு டிரைவர். அடுத்த நாள் போனால் சரி பண்ணி வைப்பாங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஒரு நாள் கொண்டு போய் நிறுத்திட்டு பஸ்ஸில் என்ன குறைபாடு இருக்குன்னு நோட்டில் எழுதி வச்சுட்டு வந்துட்டார். அடுத்த நாள் காலையில் போய் பார்த்தா அந்த பஸ்ஸு சுற்றிலும் வேப்பந்தழை கட்டி வச்சிருக்கிறாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது பஸ்ஸில் ரிப்பேர் பண்ண சொன்னால் வேப்பந்தழை கட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மெக்கானிக்கிட்ட போய் கேட்டார், ஏங்க எதுக்குங்க வேப்பந்தழை கட்டி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் நீங்கள் என்ன குறைபாடு சொன்னீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுருப்போம் அப்படின்னா. என்ன குறைபாடுனா போய் நோட்டில் எழுதி எடுத்து பாருங்கள் அப்படின்னா அவர் நோட்டில் எழுதியிருக்காரு, பஸ்ஸில் பிரேக் பிடித்தால் முன்னால் பேய் நிற்கிறது. அதான் முன்னால் போய் நிற்கிறதுன்னு எழுதணும், போய்ங்கிறத பேய்னு எழுதி வச்சுட்டார். அப்போது பஸ்ஸில் பிரேக் பிடித்தால் முன்னால் பேய் நிற்கிறதுன்னு அவர் எழுதி வச்சுட்டார். அப்போ பேய் நின்னா எதை கட்டணும், வேப்பந்தழை தானே கட்டணும் அப்படின்னு அவங்க எழுதி வச்சுருக்காங்க. ஒரு கால் வாங்காதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை பார்த்தீங்களா?